நெஞ்சுக்குள்ளே என்னாருன்னு சொன்னால் புரியுமா? அத கொஞ்சி கொஞ்சி பேசுறது கண்ணில் தெரியுமா?
உலகே அழிஞ்சாலும் உன்னுருவம் அழியாது, உயிரே பிரிஞ்சாலும் உறவேதும் பிரியாது.
அது யாரு?
வேற யாருக்கா, நான் தான்.
வள்ளி, நீயே வள்ளி? அதான் பார்த்தேன், நான் அம்மா பாட்டு போடுதோமே, கூட சேர்ந்து யாரோ பாடுதாவுல, யாருன்னு நினைச்சிட்டேன். வா வள்ளி, இப்படி உட்காரு.
ஏக்கா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும், அதுக்கு தான்க்கா வந்தேன்.
ஏன் வள்ளி, அதை முதல்ல சொல்லு.
ஏக்கா, நம்ம ஊரில் ஒரு சூப்பர் மார்க்கெட் திறந்துருக்காங்களாங்க்கா. எல்லா பொருளும் இருக்காங்க்கா. வீட்டுக்கு என்னென்ன வேணுமோ அத்தனையும் வச்சுருக்காங்களாம். சூப்பராக இருக்காங்க்கா. அதான் பக்கத்தில் எல்லாரும் போகிறேங்காலுவோ. நான் ராணியாக்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டு வந்துருந்தேன். ஏன்னா எல்லாரும் போவோம்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். வரீங்களாக்கா? போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடுவோம்.
என்ன வள்ளி சொல்லுத? எனக்கும் ஆசையாக தான் இருக்கு. நான் கையில காசு கிடையாது. இந்த மனுஷன்ட்ட காசு கேட்டா ஏன்டா காசு இல்லை காசு இல்லைங்கிற. வீட்டு செலவெல்லாம் இப்போ எப்படி தான் பார்க்க, என்னதான் நினைக்காரோ தெரியல. துட்டுல எப்போ கேட்டாலும் இதைத்தான் சொல்லுதாரு. அப்புறம் காசு இல்லாமல் அங்கே போய் என்ன வள்ளி செய்ய?
ஏக்கா, நீங்கள் என்ன பாட்டு பேசுறீங்க? இப்போ போகிறவ எல்லாரும் காசு வச்சுக்கிட்டாக்க போகிறோம். சும்மா போய் சுற்றி பார்த்துட்டு வருவோம்க்கா. அங்கே என்னென்னலாம் இருக்குது, என்ன ஏது, என்ன விவரம், நமக்கு பிடிச்ச பொருள்லாம் இருக்கா இல்லையா, அதெல்லாம் பார்த்து வச்சுக்கிட்டோம்னா நமக்கு தேவைப்படும் போது வாங்கிக்கலாம்லாக்கா. அவன் ஒரு நோட்டீஸை கொண்டு வந்து கொடுத்துட்டே எல்லாரும் வாங்க எல்லாரும் வாங்கன்னு சொல்லிட்டு போகிறான். சரி, அவன் ஒயாமல் அப்படி வந்து சொல்லும் போது நம்ம கொஞ்சமாக மதிக்கணும்லாக்கா. அதுக்கு தான் எல்லாரும் போவோம்னு பார்க்கோம். வாங்க, சும்மா போயிட்டு வருவோம்.
அப்படி சொல்லுதியோ? ஆ சரி சரி, அப்போ வேணா போவோம் வள்ளி. ஆ சரி, நான் கிளம்பி வரட்டுமா?
ஏக்கா, கிளம்பி தானே இருக்கேன், சும்மா அப்படியே வாங்கக்கா போவோம்.
சரி வா வள்ளி போவோம். இந்த பிள்ளை கதவு வந்துடும், நான் கதவை பூட்டி அங்கே சாவியை வச்சுட்டு போயிடுவோம். என்ன அதுக்கு வந்து தேடும்ல.
சரிக்கா, வாங்க வாங்க போவோம். ஏக்கா, அப்படி போகும்போது பூமாரி உமா எல்லாரும் நிப்பழுவோம், அவ்வளோலையும் கூட்டி போயிடுவோம்க்கா. நம்ம தனியாக பண்ணோம்னு வச்சுக்கோங்க, வேற அங்கே எல்லாரும் கடையில் நம்மளே பண்ணுவோம். என்ன ஜாமான் வாங்குது அவ்வளோ வாங்கலையா என்னன்ட்டு நம்மளை குறு குறுன்னு பார்த்துட்டு பண்ணுவோம். நம்ம எல்லாரும் கூட போனோம்னு வச்சுக்கோங்க, நம்ம பாட்டு பார்த்துட்டு நைஸாக வெளியே ஓடி வந்துடலாம். எப்படிக்கா?
ஏன் வள்ளி, நல்லா சூப்பர் ஐடியாலாம் சொல்லுதியே வள்ளி. சரி சரி வா போவோம். ஏ உமா கமலி, நீங்களும் வந்துட்டீங்களோ? இப்போதான் அதான் விவரத்தை சொன்னா, அதான் சரி நம்மளும் ஒரு பார்த்து வருவோம்னு வரேன். பூமாரி எங்க காணோம்? ராணிக்கா, பூமாரி அந்த பாத்திரம் கிடக்கம் கழுவி வச்சுட்டு வரேன்னா நான் நேரம் ஆகுதுன்னு நான் வாட்டு வந்துட்டேன்.
அவளுக்கு இப்போதான் பாத்திரம் கழுவணுமோ, அப்புறம் வந்து கழுவ வேண்டியதானே. அப்போ அவள் கிடக்கட்டும், வாங்க நம்ம போவோம். அவள் ஒரு நாள் விட்டுட்டு போனா தான் இவ சரியாக வருவா.
ஏன் வள்ளி, பிறகு பூமாரி கோவப்படுவாளா?
ஏக்கா, அவள் கோவத்தை கொண்டு குப்பையில் போட சொல்லுங்க. வாங்கக்கா நம்ம போவோம். நம்ம கிளம்பும் போது வரமாட்டேக்காலாம். அவளுக்காண்டி அவள் பாத்திரம் கழுவுறது வரைக்கும் நம்ம நின்று கூட்டு போக முடியுமாக்கா? வாங்க நம்ம போவோம்.
நம்மெல்லாம் என்ன வேலை சொல்லி இல்லாமலே வந்திருக்கோம். ஒருத்தி தான் அதிசயமா வேலை பார்க்கலாம். நாம போவோம்.
ஏ வள்ளி, நம்ம போறது தெரிஞ்சுன்னா பொறாம விட்டுட்டுல கிடப்பா. சரி கிடக்கட்டும் கிடக்கட்டும்.
வணக்கம்மா, வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க.
வணக்கங்க, வந்துட்டோம்.
வணக்கங்க, வணக்கம் வணக்கம். ராணிக்கா, பார்த்தீங்களா வரவேற்பெல்லாம் எப்படி பலமா இருக்குன்னு?
ஆமா வள்ளி, சரி சரி வா போவோம்ல.
சரிங்க, உள்ளே போங்க. அங்கே ட்ராலி இருக்குது, அதை எடுத்துகிட்டு போய் உங்களுக்கு என்னென்ன ஜாமான் வேணுமோ எடுங்க. ஏக்கா, நம்ம நிறைய ஜாமான் எடுப்போம்னு நினச்சிக்கிட்டு இருக்காருக்கா, அதான் லாரியில் எடுத்துட்டு போக சொல்றாரு.
அதான் வள்ளி, எனக்கு ஒன்றும் விளங்கல. சரி உள்ளதான் போங்களே. அடேங்கப்பா, அட கொப்புறானே, எவ்வளோ ஜாமான் வச்சிருக்காங்க. ஒரு ஊரே இருந்து சாப்பிடலாம் போலுக்க.
ஏக்கா வாயை மூடுங்கக்கா, வாய்க்குள்ள ஈ ஈ பேர போகுது. அந்த ஒருத்தி நிக்கால நம்மளை பார்த்தானா தப்பா நினைக்க மாட்டா.
ராணிகா, எம்புட்டு ஜாமான் வச்சிருக்காங்க.
அதான் எல்லாரையும் வாங்க வாங்கன்னு கூட்டிட்டு வந்தேன். ராணியக்கா ரொம்ப யோசிச்சாவு.
அது ஒன்றும் இல்லை வள்ளி, காசுக்கு தான், வேற என்ன. நமக்கு இப்படி வந்து பார்க்கறதுலலாம் எனக்கு ஆசை தான். எப்பவும் நான் இப்படி வெளியெல்லாம் வரணும் போகணும்னு ஆசைப்படுவேன் வள்ளி. நம்ம காசுக்கு தான் கொஞ்சம் யோசிச்சுட்டு தான் என்ன செய்யன்னு முடிச்சுக்கிட்டு இருந்தேன். நீ கொஞ்சம் சொன்ன பிறகு மனசுக்கு ஒரு ஆறுதலாக இருந்தது. சரி சும்மா பார்த்து வந்துடுவோமேன்னு வந்திருக்கு. ராணிகா, இது என்னதுக்காங்கண்ணே ஊஞ்சல் கணக்கா இருக்கு?
ஏன் கூறு கட்ட கமலி, உனக்கு ஊஞ்சல் கொண்டதுங்க வைக்காத, அது உட்கார்ந்த சேரு. எவ்வளோ நேரம் நம்ம நின்றுட்டே பார்க்க முடியும்? அதுக்காண்டி சேர் அங்கங்கே போட்டிருப்பாங்க. உனக்கு கால் வலிச்சா செத்த உட்காந்துக்கோ.
வள்ளி, அது தொட்டில் கணக்கா இருக்கு.
ஏக்கா, அது இப்போ உள்ள பேசன் சேருக்கா. நான் பார்த்தேன், அங்கே நிறைய வச்சிருக்காங்கக்கா. நம்ம கால் வலிச்சா செத்து அங்கே உட்காந்துக்கிடலாம், அதுக்கு தான் அங்கங்கே வச்சிருக்காங்க.
அப்ப நான் இதில் உட்காரட்டுமா?
ஏ கமலி, நான் தான் முதல்ல உட்காருவேன்.
ஏ வள்ளி, நான் முதல்ல உட்காருதுனே. ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க, எல்லாருக்கும் கால் வலிக்க தான் செய்யுது. செத்த நேரம் செத்த நேரம் உட்காந்துக்கிடுவோமே.
என்னம்மா ஏதோ சண்டை போட்டுக்கிட்டு இருக்கியே?
வாங்க அண்ணாச்சி, வாங்க வாங்க. நீங்களே ஒரு நியாயத்தை சொல்லுங்க. வள்ளி அதில் கொஞ்சம் செத்த உட்காரணுங்க. எல்லாருக்கும் தான் கால் வலிக்க அண்ணாச்சி. அதான் ஆளு கொஞ்சம் செத்த நேரம் உட்காந்துக்கிடுவோன்னு சொன்னால் ரெண்டு பேரும் சண்டை போட்டு தள்ளுவோம். நான் முதல்ல உட்காருவேன், நீ முதல்ல உட்காருவேன்னு. நீங்களே ஒரு நியாயத்தை சொல்லுங்க அண்ணாச்சி.
ஏம்மா என்ன பேசிக்கிட்டு இருக்கிய? ஏம்மா இது என்னதுன்னு நினைச்சிய? இதுல போய் உட்கார போறிய? ஏம்மா ஜாமான் எடுத்து போடுறதுக்குமா இது?
என்ன சொல்லுதியே? இது சாமான் எடுத்து போடுறதுக்கா? அப்போ உட்கார்றதுக்கு கிடையாதா?
ஆமா உட்காருங்க, இல்லைன்னா படுத்து தூங்குங்க. ஏம்மா முன்ன பின்ன நீங்க சூப்பர் மார்க்கெட்லாம் வந்திருக்கீங்களாமா? இப்படி வந்து என் உயிரை எடுத்து தொலைதிய. ஜாமான் எடுத்தீங்களா இல்லையா?
யோ என்னையா சொல்லுதீரு? உம்மா உயிரை நாங்கள் எடுக்கோமா? யோ என்ன பேசிட்டு அலைதீரு?
யோ கும்பிட்டக்கண்ணா, என்ன பேச்சு பேசுத்தேரு? கால் வலிக்கு செத்த இதில் உட்காந்துக்கலாமான்னு கேட்டா வாயில வந்ததெல்லாம் பேசுத்தேரு. கொஞ்சம் மனசாட்சியோட நடந்துக்கோங்க.
ஏமா மாடு கணக்கா வளர்ந்துட்டு அதுல போய் உட்காருதியே, உனக்கு அறிவு இருக்காமா?
யோ என்ன மாடு கிடன்லாம் ஓவரா பேசுதீரு? நீங்கள் தானே வந்து வீடு வீடாக வந்து எங்கள் கடைக்கு வாங்க எங்கள் கடைக்கு வாங்க அப்படின்னு வந்து பிச்சை எடுக்காத குறையா கூப்பிட்டீங்க. வேற என்ன இப்போ கடைக்கு வந்தவங்களை இப்படி மரியாதை இல்லாமல் நடத்துதீரு?
யோ, இதுக்கு எங்கே காசு வச்சிருக்க போதுவோ, சும்மா சுற்றி பார்த்துட்டு போகணும்னு வந்திருக்குன்னு நினச்சிட்டு பேசுகிறோ. நாங்கள் காசு எல்லாருமே கொண்டு வந்திருக்கோம் ஐயா. வீட்டுக்கு என்னென்ன ஜாமான் வேணுமோன்னு எல்லாம் வாங்கலான்ட்டு தான் வந்தோம். நீர் பேசின பேச்சுக்கு இனிமே ஒரு நிமிஷம் அந்த கடையில் நாங்கள் எந்த ஜாமானும் வாங்க மாட்டோம் ஐயா.
வாங்க ராணியக்கா, நம்ம போவோம். நம்ம எவ்வளோ ஆசையோடு எவ்வளோ ஜாமான் வாங்கலாம்னு நினச்சிட்டு வந்தோம். ஆட்டோ கூட சொல்லிட்டு வந்துட்டோம் ஜாமான் எடுத்துகிட்டு போகிறதுக்கு. நீர் இந்த பேச்சு பேசுனீர்னா உங்க கடையில் நம்ம யாரும் வாங்க மாட்டோம். எங்கள் தெருவில் யாரையுமே நான் வர விட மாட்டேன்யா.
ஆமா, நீங்க ஜாமான் வாங்குத முறக்கட்டைய நான் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். போங்க போங்க, நீங்க என்ன ஜாமான் எடுத்திருக்கீங்க காட்டுங்க பார்ப்போம். நாங்க அங்க எல்லாம் கேமரால பார்த்துக்கிட்டு இருந்தானே வாரேன். நீங்க ஒரே சுத்தி சுத்தி பார்த்துக்கிட்டு ஆட்டம் போட்டுக்கிட்டு பேசிக்கிட்டும் வச்சுக்கிட்டு அழுதிய. ஒரு ஜாமான் எடுத்தீங்களா?
நீர் மனசாட்சியே இல்லாம உட்கார்றதுக்கு கூட இடமே கொடுக்க மாட்டேங்கிறீரு. வேற எப்படி உங்க கடையில நாங்கள் ஜாமான் வாங்க? வா வள்ளி, நம்ம போவோம். இனிமே இந்த கடையில ஒரு நிமிஷம் கூட இதுக்கு மேல நம்ம நிக்க கூடாது.
சரி சரி, முதல்ல இடத்த காலி பண்ணுங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நம்ம சேனலை முதல் டைமாக பார்த்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்க சேனலுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணுங்க.